ஏமாறக்கூடாது. உங்களுக்கு எல்லாமே தெரியும், நீங்கள் எல்லாமே வந்து ஏமாற மாட்டீங்க. இது உங்களோட நிறுத்தக்கூடாது. இது என்ன செய்யணும், நம்ம ஒரு பகுதியில் குடியிருக்கோம்னா அங்கே இருக்கவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு இது மாதிரிலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் எடுத்து செல்லணும். அப்போதான் இருக்குது அந்த அக்கௌண்ட் நான் யாருக்கு கொடுக்குறதுன்னு தெரியல, அதுக்கான ஆளுகள் யாருன்னு தெரியல. அது மாதிரி ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வச்சிடறான், அதில் ஏதாச்சும் ஒரு ஃப்ராடு பண்ணி அதுலேருந்து எடுக்கிறான். அதுக்குள்ள நம்ம ஃப்ரீஸ் பண்ணோம்னா அவன் மற்ற ஆளுகிட்ட ஃப்ராடு பண்ண பணத்தையும் அதில் இருக்கான். அந்த கம்ப்ளைண்ட் நமக்கு வரல. ஒருத்தர் டெல்லிக்காரனா இருப்பான், ஒரு ஹைதராபாத்காரனா இருப்பான், ஒருத்தர் சென்னைக்காரனா இருப்பான், ஒருத்தர் ஸ்ரீலங்கனா இருப்பான். உங்கள் அக்கௌண்ட் எவ்வளோ தெரியலாம், 10 பைசா வருது இல்லை, அதுக்கு ஒரு சாஃப்ட்வேர் போட்டிருக்கான். ஒரு எப்போல்லாம் பைசா அந்த அக்கௌண்ட் அக்குமுலேட் ஆகும் அது அவனோட அக்கௌண்ட்டுக்கு போகணும் அப்படின்னு ஒரு சாஃப்ட்வேர் டிசைனர் அப்படி பண்ண. அதனால என்னைக்குமே உங்களுடைய அக்கௌண்ட் எல்லாம் அடிக்கடி செக் பண்ணுங்க. யாருக்கு உங்களுடைய பின் பாஸ்வேர்டு, பின் நம்பர், ஓட் முகத்தை மட்டும் தவறாக சித்தரித்து உங்களை மாதிரி ஒரு இதை கிரியேட் பண்ண முடியும். இதை மாதிரியான சமயங்களில் நீங்கள் வந்து பயந்து கூடாது. சில சமயம் ஐயோ நம்ம உடலை வந்து தவறாக சித்தரிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக பெண்களை வந்து தவறாக சித்தரிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த ஏஐ தொழில்நுட்பத்தில் வந்து நீங்கள் ஏதாச்சும் மாட்டிக்கிற மாதிரி, அதனால தான் உங்கள் ஃபோட்டோஸ் எல்லாம் எதுலேயுமே சோஷியல் மீடியாவில் போடக்கூடாது, ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணக்கூடாது. ஒரு ஃப்ரெண்டு நம்மகிட்ட நல்லா நடந்துட்டு இருப்பான், திடீர்னு நமக்கு அவனுக்கு சண்டை வந்துடும். அந்த நம்ம ஃபோட்டோவை வந்து தப்பாக யூஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணலாம். இதை மாதிரி வேலைக்கு வந்து இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு வந்த பெண்களை ஃபோட்டோ எடுத்து டெய்லி அட்டண்டன்ஸ் ஃபோட்டோ எடுப்பாங்க. அந்த ஃபோட்டோவில் ஃபேஸை கிராப் பண்ணி நியூடு ஃபோட்டோ கூட வச்சு அப்படி ஒன்று சர்க்குலேட் பண்ணிட்டாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து தியாகதுருகம் போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்டில் நம்ம எஃப்ஐஆரை போட்டு இது பண்ணோம். அதனால எந்த அளவு ஃபோட்டோ புகைப்படங்களை உங்களோட சோசியல் மீடியாவில் வராமல் பார்த்துக்கிறீங்களோ அந்த அளவு பாதுகாப்பாக இருக்கலாம். அதனால இன்னைக்கு வர நம்ம இந்த பாதுகாப்பான சமுதாயம் சொல்கிறோம்ல, அது வந்து நம்மளுடைய உடலுக்கும் சொத்துக்களுக்கு மட்டும் பாதுகாப்பு இல்லை, இனி என்ன பேங்க் அக்கௌண்ட்டுக்கும் பாதுகாப்பு இருக்கணும். அதனால இதையெல்லாம் மனசில் வச்சுட்டு இனி வரும் காலங்களில் நம்ம ஏரியாவில் எந்த ஒரு சைபர் கிரைமும் நடக்கக்கூடாது. உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கு மட்டுமல்லாமல் உங்களுடைய உறவினர்கள், சுற்றத்தார், அக்கம் பக்கம் வீட்டில் இருக்கிறவங்க, நண்பர்கள்.
அப்படியே என்னண்ணா?
ஐயா, அப்படியே பேக் அப்படியே பேக் அப்படியே பேக் வந்துருங்க ஐயா.